சென்னை குன்றத்தூர் பக்கத்துல திமுக தகவல் தொழில்நுட்ப அணியுடைய காஞ்சி மண்டல ஆய்வு கூட்டம் நடந்திருக்கு. குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில இந்த கூட்டம் நடந்திருக்கு. இந்த கூட்டத்துல திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi, அமைச்சர்கள் பொன்முடி, TRB Raju ஆகியோர் கலந்துகிட்டாங்க. இதுல காஞ்சிபுரம், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டத்துல இருக்கிற தகவல் தொழில்நுட்ப அணியைச் சேர்ந்த 2000க்கு அதிகமானோர் கலந்துகிட்டாங்க. அவங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திட்டங்களை பத்தியும் எதிர்காலத்துல செய்யக்கூடிய திட்டங்களை பத்தியும் மக்கள்கிட்ட எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கறத பத்தியும் தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்தணும் அதனுடைய முக்கியத்துவத்தை பத்தி எடுத்துரைச்சிருக்காங்க. கூட்டத்துல பேசின அமைச்சர் பொன்முடி, அறிவியல் வளர்ச்சியில அரசியலுக்கு மிக முக்கியமா மாறி இருக்கிறது செல்போன் அப்படின்னு பேசியிருக்காரு. கட்சி செய்திகளை உடனடியா மக்களுக்கு கொண்டு போற தகவல் தொழில்நுட்ப அணியால தான் நாங்க அமைச்சர்களா இருந்துட்டு வரோம். மேடை பேச்சுகளை பார்த்து நாங்களாம் அரசியல் கத்துக்கிட்டோம். ஆனா இப்ப மேடை பேச்சுகள் குறைஞ்சிருச்சு. இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல செல்போன்லயே எல்லா செய்திகளும் வந்துருது. அதனால மக்களுக்கு நம்மளுடைய திட்டங்களையும் எதிர்கட்சிகளோட செயல்பாடுகளையும் டெக்னாலஜி மூலமா கொண்டு போகணும். அதனாலதான் நாங்க இன்னைக்கு அமைச்சர்களா இருக்கோம். வருங்காலங்களில் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் உங்க எல்லாருடைய கடுமையான உழைப்பும் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு.